என்ன இப்போ டியூஷன் இல்லையா? டியூஷன் இல்லையா? ஆ, டியூஷன் இருக்கா? எத்தனை மணிக்கு? நீங்கள் எங்கே 3 மணிக்கு போகிறோம்? உங்களை உடுப்பு எடுக்க போகிறோம் உனக்கு. இங்கே எந்த கடை போய்ட்டு? ஆ, என்ன கலர்? Colour T shirt. இந்த பொங்கலுக்கு என்ன கலர்? அதை பார்த்து வேண்டு. இங்கே மரக்கறி பண்ணி தாரீங்களா? ஆ. பொங்கல் என்னத்துல என்ன கலர்ல வருது தெரியாதா? என்ன ஆளு நீ? அம்மியா, பருப்பு கால் கிலோ எவ்வளோ? 80 ரூபாயா கால் கிலோ? ஆ.
இந்தியா, இலங்கை இருந்தாலும் உலகமா யுத்தம் தொடங்குமா? அது இந்தியா அப்படிதான் உலகத்துல போவான்.
பருப்பு கால் கிலோ.
தீர்க்கதரிசிகள் சொன்ன வார்த்தை.
சுவாமி சொன்னவர் இப்ப இல்ல, 20 வருஷத்துக்கு முதல்ல.
சொன்ன எப்படி வர
இலங்கை, இந்தியா, அப்படி நம்ம இலங்கையில தான் யுத்தம் தொடங்க போகுது அவனுக்கு.
இலங்கையில் என்றா இது நாடுகளுக்கு மத்தியஸ்தம்
அது பயங்கர லீக் அவனுக்கு.
அப்ப அமெரிக்கா சொல்லி இது இப்ப சீனாவோட சீனாவையும் இந்தியாவையும் சொல்லிட்டாங்க, நீங்க ரெண்டு பேரும் காப்பாற்றிக் கொள்ளுங்க. ரெண்டு பேரும் கொடுத்தாரு, நீங்க ரெண்டு பேரும் ஒற்றுமையா காப்பாற்றிக் கொள்ளுங்க.
ஓ, ஒரு என்ன கலைஞப்படுத்தக்கூடாது.
ஓ, அமெரிக்கா வெளியே அந்த ஷர்ட் எல்லாம் இல்லை, எனக்கு தர துறைமுகத்தை
அதாவது எப்ப
இப்ப போகுது, கதை போகுது. இப்ப இதுக்கிடையில இப்ப ஆண்டு அமெரிக்க ராணுவத்தை படகு கிடக்கு இறக்கப்புறம் பாருங்க.
100 ரூபாய்க்கு என்ன ஸ்டாண்டு?
பிறகு தனி நாடு மாதிரி செஞ்சு போட்டு இங்க போய் தனி நாடா கொடுத்துட்டோன்னே சந்தர்ப்பம் தானே கொடுத்து போட்டு பார்க்கணும், பலாளிகளை எல்லாம் பிடிச்சிட்டுருவான்.
சந்தர்ப்பம் தானே.
நீங்க மக்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணி எடுக்கணும். தேவைக்கு எடுப்பான், தேவைக்கு அழிப்பான். எந்த அழிச்சதே வந்தான் இதையும் உருவாக்குறான்.
ஓ, ஷர்ட்டை எல்லாம் பண்ணக்கூடாது.
ஆ,
முழுதையும் அடிச்சு போட்டு போயிருவேன்.
வணக்கம் தலைவர்.
எவ்வளோ வந்துருக்காரு? இந்தா, வச்சுக்கொள். சரியா? கிலோ வச்சுக்கொள்ளா. இந்த சைட்டில் வா. சைட்டில் அப்புறம் உங்களோட அம்மா அடிச்சு போட்டு போயிட்டாண்டா அப்புறம் என்ன கொல்லுவா? சாப்பிடு, சாப்பிடு, விட சாப்பிடு. ஆ, எங்க? அங்கே கொண்டு போனா சிக்கல். இதே அங்கே கொண்டு போனா சிக்கல். அதெல்லாம் நைஸாக உடைச்சி இது சாப்பிட்டோம். இது பிரச்சனை கொண்டு போ, அவங்க கேட்க மாட்டாங்க. பருப்பு தான் சொன்னேன்.
இந்த பிக்கலி என்ன வர்றதுக்கு? ஆ, என்ன ஆடப்பா நீ? பிக்கலா கிடக்கா சாக்கு. ஹோ, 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 ஹோ. ஏ, அதை இருக்கா? அவர் முட்டைப்பட்டி அடிக்க வச்சுக்க அதான். ஆ, அதான் எடுத்து வச்சுக்க. அது யாருக்கு? உங்களுக்கு அந்த இருக்கு இருக்கிறதுக்கு. அவர் அத்தான் சொன்ன ஒரு முட்டைப்பட்டி அடிக்க வச்சுக்க.